Hello friends, அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் பிக் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் பிறந்து முதல் நாள் நிறைஞ்ச பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து பெருமாளுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி வீட்டுக்குள்ளார வரவழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி அன்னைக்கு வந்து பெருமாளுக்கு படையல் போட்டு வழிபாடு செஞ்சுருந்தேன்.
புரட்டாசி
அந்த வீடியோவை தான் நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். அன்னைக்கு வந்து டே எனக்கு த்ரீ ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போ தான் வந்து நல் எல்லாம் வந்து நிதானமாக செய்ய முடியும் அப்படின்றதுக்காக த்ரீ ஓ கிளாக்லாம் எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்ற நாமத்தை சொல்லிகிட்டே நான் வந்து பெருமாளுக்கு திருநாமத்தை நெற்றியில் போட்டுக்கிட்டு அதுக்கு அடுத்தது தான் நான் வந்து வாசல் பெருக்கவே போகினேன்.
அன்னைக்கு வந்து
துளசி அம்மனுக்கு கூட நான் வழிபாடு செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து வாசல் எல்லாம் பெருக்கிட்டு அழகாக கோலம் போட்டுட்டு துளசி அம்மனையும் வந்து நல்லா அந்த இடம் வந்து க்ளீன் பண்ணி அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் இடணும்னு சொல்லிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு வீட்டில் வந்து சுப்ரபாரதம் மைல்டாக வந்து டிவி ஸ்லோவாக வச்சுட்டு நான் ஆன் பண்ணி வச்சுட்டேன்.
வீட்டில்
தூங்குறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது இல்லையா, அதனால தான் ஸ்லோ பண்ணி வச்சுட்டு வாசலில் அழகாக கோலம் போட்டுட்டு கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை வந்து அழைச்சிட்டு வாசலில் வந்து தீபம் ஏற்றிட்டேன். அதுக்கு அடுத்தது தான் துளசி அம்மனுக்கு வந்து பூஜை செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா நம்ம அவ்வளோ காலையில் வந்து சமைக்க முடியாது. ஃபஸ்ட்டு தீபம் மட்டும் ஏற்றிடலாம். அந்த நெய்வேத்தியமாக வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கல்கண்டு வச்சுட்டு துளசி அம்மனுக்கு பூஜை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி அம்மன் இடத்த வந்து அழகாக க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என்னோடய ஹஸ்பண்டும் வந்து எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டாங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னாலுமே எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து திருப்பதி பாத யாத்திரை மாலை போடுறவர். அதனால் பெருமாள்னாலுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க.
இப்போ துளசி அம்மனை உட்கார வைக்கிறதுக்கு இடமெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பெருமாளுடைய திருநாமம், சங்கு சக்கரம் எல்லாம் அவருடைய பாதம் எல்லாம் போட்டுட்டு முருகப்பெருமானை நினச்சி நட்சத்திர கோலமும் போட்டுட்டு இருந்தேன்.
சரி,
தாமரை கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே துளசி அம்மன் தொட்டியை வந்து உட்கார வச்சுட்டு துளசி அம்மன் தொட்டி ஃபுல்லாகவே அழகாக வந்து பூ நிறைய சாத்திட்டு விநாயகரை உட்கார வச்சுட்டு அழகாக வந்து சாமந்தியும் துளசியும் மாலை கட்டி வச்சுருந்தேன் ஒரு நாள் முன்னாடியே. அதுக்கப்புறம் வளையல் மாலையும் போட்டுட்டு அந்தம்மனுக்கு நெய்வேத்தியமாக வந்து வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், கல்கண்டு தான் வச்சு நான் வந்து தீபம் ஏற்றிருந்தேன். அந்த நேரத்தில் நம்மளால் சமையலில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. ஏன்னா இதுக்கு டைம் ஆகிடுது இல்லைங்களா? அதனால் சிம்பிளாக வந்து விளக்கு மட்டும் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபம் ஏற்றியாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நிலைவாசலில் கண்டிப்பாக உருளி வைக்கணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உருளியில் பூ போட்டு வைக்கிறதுனால நமக்கு இருக்கிற கண்திஷ்டி எல்லாமே வந்து போயிடும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு யாராச்சும் வந்தால் கூட அவங்களுடைய எண்ணங்கள் சரியில்லைனாலும் இந்த பூவை பார்த்தோன்னே அவங்களுடைய எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணங்களாக ஆயிடும்ன்றது ஒரு ஐதீகம்.
நம்ம வீட்டுக்கு
அதனால தான் நம்ம வாசலில் வந்து கண்டிப்பாக வந்து உருளி பூ கண்டிப்பாக வைக்கணுங்க.
நம்ம வாசல்ல
வாசலில் பூ வைக்கிறதுனால அந்த பூ வந்து எவ்வளோ வந்து மலர்ந்து மகிழ்ச்சியாக காணப்படுதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நிலைவாசலில் பூ வைக்கணுங்க.
இப்போ நல்லபடியாக
நல்லபடியாக துளசி அம்மனுக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு நம்ம கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு பெருமாளை வந்து வீட்டுக்குள்ளார போயிட்டு அதுக்கடுத்தது தான் பெருமாளை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நம்ம முருகப்பெருமானுக்கும் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஆஞ்சநேயருக்கும் வெற்றிலை மாலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முன்னாடியே வெற்றிலை மாலையும் கட்டி பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அதுக்கடுத்தது பெருமாளுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அவருக்கும் வந்து கற்கண்டு தான் நெய்வேத்தியமாக வச்சுட்டு காலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாச்சு.
பிரம்ம
பிரம்ம முகூர்த்த பூஜைன்றது முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து நமக்கு அருள் புரிவாங்கன்றது ஒரு ஐதீகம் இல்லையா? அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். உடனே வந்து நமக்கு நல்லது நடக்கணும், உடனே நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்த்து எந்த ஒரு வழிபாடும் செய்யக்கூடாது.
நாம வந்து
வந்து எந்த ஒரு வழிபாடாகட்டும் ஒரு நம்பிக்கையாக நம்ம செய்யணும். நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய தெய்வங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு கை கொடுப்பாங்க. எல்லாருக்குமே எல்லாமே நல்லது நடக்கிறது கிடையாதுங்க. நம்மளுடைய கர்மாவினை என்னெல்லாம் நம்ம அனுபவிக்கணும்னு இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம அனுபவிச்சு தான் தீரணும். நம்ம தெய்வத்தை வணங்குறதுனால அந்த கர்மாக்கள்லேருந்து நம்ம தெய்வங்கள் கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவாங்க. இவங்க அப்படி செய்கிறாங்க, அவங்க அப்படி செய்கிறாங்கன்னு அப்படி நினச்சிட்டு நம்ம செய்யக்கூடாது. நம்ம மனசுக்கு தோன்றி நமக்கு நல்லது நடக்கும், கண்டிப்பாக நம்ம தெய்வம் நம்மளை கைவிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு எந்த ஒரு வேலையும் செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் தாங்க.
இப்போ பூஜை
பூஜை அறையில் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெற்றிலை தீபத்துக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு மகாலட்சுமி தீபத்தில் வந்து நெய் ஊற்றி தான் நான் வந்து அன்றைக்கி தீபம் ஏற்றிருந்தேன். பெருமாள்னாலுமே மகாலட்சுமி தாயார் தான், அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமானது நெய். அதனால் நெய் தீபமும் ஏற்றி அன்றைக்கி வந்து காலையிலேயே வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி ஃபுல்லாக வந்து மகாலட்சுமி தாயாருக்கு, பெருமாளுக்கு எல்லாருக்குமே தீபம் ஏற்றி காலையிலேயே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கற்கண்டு நெய்வேத்தியமாக வச்சுட்டு காலையிலேயே வந்து பூஜை செஞ்சு முடிச்சாச்சு.
ஒரு சிலர்
வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க.
நம்ம வந்து ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம மைண்டில் வந்து ப்ரிப்பேராக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும், இன்றைக்கி இந்த நாள் வருது அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம அந்த அந்த மைண்ட்லேயே தூங்கணும்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அந்த நேரத்தில் நம்மளால் ஏஞ்சிக்க முடியும். நம்ம தினமுமே தான் வந்து ஆறரை மணி ஏழு மணி அப்படி எழுந்துக்கிறோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம தெய்வங்களுக்காக ஒரு நாள் விட்டு கொடுத்துட்டு அன்னைக்கு அவங்களுக்கான நேரத்தில் நம்ம பூஜை செஞ்சோம்னா அவங்களுடைய அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க.
இப்போ நல்லபடியாக
நல்லபடியாக பெருமாளை வந்து நல்லபடியாக வீட்டுக்குள்ளார அழைச்சி முடிக்கிறதுக்கு அஞ்சு இருபது ஆயிடுச்சுங்க. அஞ்சு இருபதுக்குள்ளே எல்லாம் வந்து வாசல்லேருந்து பெருமாளுக்கு வரையும் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி முடிச்சிட்டேன். நம்ம முருகப்பெருமானுக்கும் வெற்றிலை தீபம் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே ஏற்றி முடிச்சுட்டு முருகப்பெருமானையும் நல்லபடியாக வந்து வணங்கியாச்சு. இதுக்கு அடுத்தது தான் வந்து பெருமாளுக்கு வந்து மாலைய பட்சம்ன்ற நாள் வந்து ஆரம்பமாகுது. அதனால் நாங்கள் வந்து சனிக்கிழமையில் வந்து குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது.
மூன்றாவது
வாரம் சனிக்கிழமை தான் படையல் போடுற மாதிரி வருது. அதனால் இன்றைக்கி பெருமாளுக்கு வந்து சின்னதாக வந்து ஒரு படையல் போட்டு நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கிடலாம்.
கொஞ்ச நேரம்
ரெஸ்ட் எடுத்துகிட்டு காஃபி குடிச்சிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பெருமாளுக்கு படையல் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சேனுங்க. வீட்டில் வந்து வேலைக்கு கிளம்பணும் இல்லைங்களா, அதனால் டிஃபன் வந்து ஃபஸ்ட்டு செஞ்சு முடிச்சிட்டேன். செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து அரிசி மா கோலத்துக்கு அரிசியை வந்து பச்சரிசி ஊற வச்சுட்டு மணி போல் அழகாக வந்து கோலம் போட்டுட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு ஒன்பது
செய்ய ஆரம்பித்து மூன்று வகையான சாதம் தாங்க செஞ்சேன். லெமன் ரைஸு, புளியோதரை, அதுக்கடுத்தது வெண்கொண்ட கடலை. வெண்கொண்ட கடலையும் நம்ம பெருமாளுக்கு படைக்கிறதுனால நம்மளுடைய கடன் ஏதாச்சும் இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து கடன் தொல்லை இல்லாமல் நமக்கு வந்து எல்லாமே சரியாயிடும் அப்படின்றது ஒரு ஐதீகம். எல்லாம் வந்து சமையல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பெருமாளுக்கு பூஜை செய்கிறதுக்கு இப்போ துளசி தீர்த்தம் ரெடி பண்ணுறதுக்காக தீர்த்தத்தில் பச்சை கற்பூரம், துளசி அண்டு லவங்கமும் ஏலக்காய் இதை போட்டுட்டு, துளசி தான் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த நெய்வேத்தியம் வைக்கலனாலும் பரவாயில்ல, அவர் பாதத்துக்கு கீழே நம்ம துளசி வச்சாலுமே போதும், அவர் நல்லபடியாக ஏற்றுப்பார் நம்மளுடைய பூஜையை. எல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. மகாலட்சுமி தாயாருக்கு நெல்லிக்காய் வந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து அரிசி மாவில் வந்து அவருக்கு திருநாமத்தை போட்டு அரிசி மாவு விளக்கு ஏற்றிட்டு தீபம் மகாலட்சுமியை நினச்சி ஏற்றிட்டு அவருக்கு பக்கத்தில் வச்சுட்டு நல்லபடியாக படையல் போட்டு சங்கு சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு பூவாலேயே வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச அளவு வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு பெருமாளுடைய முகத்தை வந்து படையல்லே வந்து போட்டாச்சுங்க.
நெல்லிக்கனி
போட்டுட்டு நல்லபடியாக தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு அன்னைக்கு புரட்டாசி மாதத்தோட முதல் நாள் பௌர்ணமி நாள்னால நல்லபடியாக நான் வந்து மனசுக்கு திருப்தியாக செஞ்சு முடிச்சேங்க. முடிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச பெருமாள் பாட்டு இருந்தது, அதை கொஞ்சம் நேரம் பாடிட்டு அவருக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் மெடிடேஷனில் உட்காந்துட்டு இருந்தேன்.
எனக்கு
அந்த நேரத்தில் நம்ம உள் மனதுலேருந்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சோம்னா நம்மளை அறியாமலேயே நம்ம கண்கள்லேருந்து தண்ணி வரும். அதுதாங்க உண்மையான வழிபாடு.
நமக்கு வந்து
அந்த நேரத்தில் ஏதாச்சும் ஒரு தெய்வத்தோட சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். அப்போவே நம்ம வந்து தெய்வம் வந்து அந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் காமிப்பாங்க. உடனே வந்து தெய்வம் வந்து நேராலாம் வரமாட்டாங்க. கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டாங்கன்றதுக்கு ஏதோ ஒரு பல்லி சத்தம் கேட்கலாம், இல்லை எறும்பு வரலாம், இல்லை ஈ வரலாம். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு கண்டிப்பாக நமக்கு தெரிய வரும். இல்லை நம்ம வீட்டில் வந்து டாக்ஸ் இருந்தால் கூட அந்த டாக்ஸ் வந்து கண்டிப்பாக அந்த நேரத்தில் பூஜை முடிஞ்ச நேரத்தில் அவங்க வந்து ஃபட்டஃபட்டுன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. அந்த நேரத்துலையும் தெய்வத்தோட சக்தி நமக்கு கிடைக்குதுன்னு நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடலாம். இப்படி தாங்க பெருமாளுடைய பௌர்ணமி பூஜையை வந்து புரட்டாசி மாதம் முதல் நாள் வந்து நான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து மதியம் வரையும் செஞ்சு அழகாக வந்து பெருமாளுக்கு படையல் போட்டு முடிச்சிட்டேங்க.
மாதவா கேசவா மதுசூதனா, மாதவா கேசவா மதுசூதனா, நந்த நந்தனா நவனித நாராயணா, நந்த நந்தனா நவனித நாராயண, பரமாத்மா பரமாத்மா பரமானந்தா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு விலாகில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய. Thank you friends, take care, bye bye.
Govinda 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 Govinda.